ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். மாதம் மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனங்கிறது சிறப்பு வாய்ந்தது. அதுலேயும் இந்த ஆனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை எப்படி வழிபாடு செய்யறது, இந்த அற்புதம் வாய்ந்த பிறை தரிசனத்தை பார்க்கறதுனால நம்ம என்ன மாதிரியான பலனை பெறலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாளைய தினம் 26/6/2025 ஆனி 12ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று இந்த மூன்றாம் பிறை இந்த ஒரு நாளுங்கிறது வருது. நாளை மாலை 6 மணிக்கு மேலே இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். நாளை மாலை 6:30 மணிக்கு மேலே மேற்கு திசையில் பிறை நிலா தெரியும். மேகமூட்டமான இடங்களில் தெரியாது. தெரியல அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. மேற்கு பார்த்தவாறு தான் இந்த வழிபாட்டை நம்ம செய்யணும். பிறை சந்திரனை தரிசனம் செய்யறதுனால நமக்கு சிவன், பார்வதி, பிள்ளையார் இவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். வியாழக்கிழமையோட இந்த பிறை தரிசனம் வர்றதுனால குரு பகவானின் ஆசீர்வாதமும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வியாழக்கிழமை மாலை 5 மணியிலிருந்து 8 மணி வரையும் உள்ள இந்த நேரத்தை குபேரலட்சுமிக்கு சொந்தமான நேரம் அப்படின்னு சொல்லுவோம். குபேரருக்கு சொந்தமான நேரம். அதனால் இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்கிறதுனால குபேரரின் அருளும் நம்ம பெறலாம். நாளை மாலை 6 மணிக்கு மேலே பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைங்க. கொஞ்சமாக மஞ்சளை எடுத்து அதில் கொஞ்சம் பன்னீர் இருந்ததுன்னா அதில் விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, தண்ணீர் கொஞ்சம் சேர்த்து குழைத்து நெற்றியில் பொட்டு மாதிரி வச்சுக்கோங்க. குரு பகவானின் அனுகிரகம் கிடைக்கும். பச்சை நிறத்திலான குங்குமம் இருந்தாலும் அதையும் கொஞ்சம் நெற்றியில் வைத்து கொள்ளலாம். இதனால் குபேரரின் அருளும் கிடைக்கும். இந்த இரண்டையும் நெற்றில் வைத்து கொண்டு சந்திரனை பார்த்தால் பணம் கஷ்டம் தீரும். நாளை மாலை 6:30 மணிக்கு மேலே கொஞ்சம் வீட்டிற்கு வெளியில் போங்க. பால்கனி, மொட்டை மாடி, இப்படி எந்த இடத்துல வெட்ட வெளியான இடத்துல அந்த தரிசனம், அதாவது பிறை தெரியுமோ அந்த இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்கள் உள்ளங்கையில் ஒரே ஒரு கிழங்கு மஞ்சள், ஒரே ஒரு 1 ரூபாய் காசு, இதை எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக pachai karpooram இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இந்த குண்டு மஞ்சள் அதையும் அந்த ஒரு ரூபா காசையும் கையில் வச்சுட்டு சந்திர பகவானை பார்த்து இரண்டு கைகளையும் ஏந்திக்கோங்க. உங்கள் ரெண்டு கைகளுக்கு நடுவே இந்த ஒரு ரூபா காசும் கிழங்கு மஞ்சளும் இருக்கட்டும். சந்திர பகவானே, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பண கஷ்டம், மன கஷ்டத்திற்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கணும், கடன் சுமை தீரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வீட்டில் ஏதாவது சுபகாரிய தடை இருந்தால் அதுவும் சரியாகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த இரண்டு பொருளையும் அப்படியே ஒரு கிண்ணத்தில் போட்டு பூஜை அறையில் கொண்டு போய் வச்சுடுங்க. குலதெய்வத்தை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட மஞ்சள் துணி இருந்தது அப்படின்னா அதில் கூட இதை முடிச்சா கட்டி நீங்கள் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டாவது நீங்கள் பீரோவில் வச்சுருங்க. 3 நாட்கள் இந்த பொருட்கள் பீரோவிலே இருக்கட்டும். அந்த ஒரு ரூபா காசை எடுத்து சுபகாரிய நிகழ்ச்சிகள், அதாவது 3 நாள் கழித்து அந்த ஒரு ரூபா காசை எடுத்து சுபகாரிய நிகழ்ச்சிகள் செய்யும்போது அந்த செலவுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தங்கம் வாங்க, பூ வாங்க, மஞ்சள் குங்குமம் வாங்க, அந்த உங்கள் பணத்தோடு அந்த ஒரு ரூபா காசையும் சேர்த்து நீங்கள் செலவு பண்ணிக்கோங்க. அந்த மஞ்சளை வீட்டில் இருக்கும் பெண்கள் தினமுமே அந்த மஞ்சள் இழைத்து முகத்தில் பூசி நீங்கள் குளிச்சுக்கிட்டு வாங்க. இந்த எளிமையான வழிபாடு உங்களுக்கு சந்திர பகவானின் அருளாசியை பெற்றுத்தரும். கூடுமான வரைக்கும் நாளை சந்திர தரிசனத்தின் போது நெற்றியில் மஞ்சள் திலகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் நிற ஆடையை அணிந்துக்கோங்க. மஞ்சள் நிற சாமந்தி பூ ஒன்றாவது எடுத்து தலையில் வச்சுக்கோங்க. ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நீங்களும் நெற்றியில் அந்த மஞ்சளை திலகமாக வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் மஞ்சள் பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. இது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. இந்த சந்திர தரிசனத்தின் போது ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்கள் சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நிச்சயமாக நீங்கள் சந்திர தரிசனத்தின் போது கையேந்தி சந்திர பகவான்கிட்ட கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் நினைக்கிறது உங்களுக்கு நடக்கும். வறுமை நீங்கும், பண வரவு அதிகரிக்கும், உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளும் நீங்கும். இது போன்ற சின்ன சின்ன பரிகாரங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய அளவில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நாளைய தினம் மறக்காமல் இதை செய்து பாருங்கள். ஒருவேளை நாங்கள் ஆஃபீஸில் இருப்போம், ட்ராவலில் இருக்கோம், நாங்கள் எங்களால் இந்த பூஜையெல்லாம் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க கையிலேயே போகும்பொழுது ஒரே ஒரு குண்டு மஞ்சள் ஒரு ரூபா காசை எடுத்துகிட்டு போங்க. எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்களோ அந்த இடத்துல சந்திரனை பாருங்கள். மாலை 6:30லேருந்து 7 மணிக்குள்ளே தெரியும். அப்படி உங்களுக்கு அந்த இடம் மேகமூட்டமாக இருக்குது, பிறையை பார்க்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மேற்க பார்த்தவாறு வானத்தை ஒரு 2 நிமிஷம் உங்கள் கையை ஏந்தி, கடவுளே எனக்கு என்னுடைய கஷ்டங்கள் தீரத்துக்கு ஒரு நல்ல வழியை காட்டுன்னு மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. அந்த ஒரு மஞ்சளையும் ஒரு ரூபா காயினும் ஒரு பேப்பரில் மடித்து வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு உங்கள் பீரோவில் வச்சுக்கோங்க. நிச்சயமாக நமக்கான நல்ல பலன் நம்மை தேடி வரும். நம்முடைய கடின உழைப்போடு அந்த நம்ம செய்யக்கூடிய முயற்சியோடு இது போன்ற வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்யும் பொழுது நம் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் நமக்கு ஏற்படும், தடைகள் நீங்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.